வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைவு. தமிழகத்தில் ஐம்பத்தி எட்டாயிரம் அரசு அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு கோடி மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த பள்ளிகளில் மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கிய மாணவர் சேர்க்கையில் பதினேழாம் தேதி வரையில் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மாணவ மாணவியர் சேர்ந்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை கூறியுள்ளது. எனினும் கடந்த ஆண்டில் இதே காலகட்டத்தில் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மாணவர்கள் சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. தொடக்க கல்வி பட்டய தேர்வுக்கு தனித் தேர்வர்கள் விண்ணப்பிக்கலாம். தொடக்க கல்வி பட்டய தேர்விற்கு தனித்தேர்வர்கள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot D G dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஒருங்கிணைந்த குரூப் நான்கு தேர்வு இளநிலை உதவியாளர் விஏஓ பதவிக்கு இரண்டாவது கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. ஒருங்கிணைந்த குரூப் நான்கு தேர்வில் இளநிலை உதவியாளர், வரி தண்டலர், கிராம நிர்வாக அலுவலர் பதவிகளுக்கான இரண்டாவது கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ரஷ்யா பிரான்ஸை ஓரங்கட்டிய இந்தியா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிக அதிகாரமிக்க நாடுகளின் டாப் பத்து பட்டியலில் இந்தியா இடம் பிடித்துள்ளது. அதுவும் ரஷ்யா, பிரான்ஸ், யூகேவை ஓரங்கட்டி ஜீரோ புள்ளி முப்பது புள்ளிகள் பெற்று முன்னேறி இருக்கிறது. எப்போதும் போல ஜீரோ புள்ளி எண்பத்தி ஒன்பது புள்ளிகளுடன் அமெரிக்கா முதலிடத்திலும் ஜீரோ புள்ளி எண்பது புள்ளிகளுடன் சீனா இரண்டாவது இடத்திலும் நீடிக்கின்றன. பொருளாதாரம், இராணுவ முதலீட்டு மூலதனத்தை கொண்டு நாடுகளின் பலம் கணக்கிடப்படுகிறது. உலகின் முதல் எண்ணெய் வயல் கண்டுபிடிக்கப்பட்ட நாடு. கச்சா எண்ணெய் என்றதும் சவுதி அரேபியா, ஈரான், ஈராக் போன்ற நாடுகளே நமது நினைவுக்கு வரும். ஆனால் உலகில் முதன் முதலில் எண்ணெய் வளம் அந்நாடுகளில் கண்டுபிடிக்கப்படவில்லை. அஜர்பைஜானின் பாகு நகர் அருகே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறில் கண்டுபிடிக்கப்பட்டன. இதையடுத்து எண்ணெய் கிணறு தோண்டப்பட்டு எண்ணெய் உற்பத்தி தொடங்கியது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை உலகிற்கு தேவையான பாதி கச்சா எண்ணெயை அந்நாடே உற்பத்தி செய்தது குறிப்பிடத்தக்கது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.